நான் யோகாவுக்கு உங்ககிட்ட வந்தபோது என்னுடைய மனசில் என்ன இருந்ததுன்னா, நம்ம கொஞ்சம் குண்டாக இருக்கிறோம், பார்க்குறவெல்லாம் வந்து நீ குண்டாக இருக்கிற குண்டாக இருக்கிற அப்படின்னு சொல்கிறதுனால யோகா கற்றுக்கிட்டா அழைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனாலும்
பேரே உங்களுக்கு பாலன் பேர் வச்சுட்டாங்க.
நீங்கள் பிராணாயாமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லி தந்தீங்க. அந்த பிராணாயாமம் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணேன். வேறு வேறு வேலை நாளைக்கு பண்ணிடலாம், இன்னைக்கு வேணாம் நாளைக்கு பண்ணிடலாம், நாளைக்கு ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் தள்ளி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் நாள்ல இருந்து பிராணாயாமமே என்ன அப்படின்றது மறந்து போச்சு. ஆனால் இன்னும் குண்டா இருக்கிறது இருந்துகிட்டே இருக்கு. இப்போ என்ன சொன்னாங்க, டாக்டரை போய் பாரு அப்படின்னாங்க. நான் டாக்டரை போய் பார்த்தேன். நீ டெய்லி வாக் போ, நீ நடந்து போனான்னா போகிறோம், நீ இழைச்சிருவ. இப்போ பிராணாயாமத்தை விட இது ரொம்ப சுலபமாக இருக்குது, நம்ம நடக்கலாமே இன்னிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வேணாம், இப்போ சாயந்தரம் வெளியில் வந்திருக்கிறோம், இப்போ சாயந்தரம் நடந்தானா ஊரில் எல்லாம் திட்டுவாங்க, பார்க்குறவங்கெல்லாம் திட்டுவாங்க, நாளை காலையிலேருந்து நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணேன். மறுநாள் காலையில் பார்த்தா மழை, அதனால் போக முடியல. அப்படி மறுநாள் போகலாம் மறுநாள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளியே வச்சுட்டேன். நான் குண்டாக இருக்கிறது இன்னும் இழைக்கவே இல்லை, குண்டாகவே இருந்துகிட்டு இருக்கிறேன். இப்போ நாளைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு மனநிலையை நான் மாற்றணும். அதுக்கு என்ன செய்யணும்?
இந்த கர்நாடகத்தில் கிராமங்கள்ல இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி நேரம் வந்துச்சுன்னா பேய் பிசாச்சு எல்லாமே உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முயற்சி பண்ணும். அதனால அவருக்கு அவர் கண்ணில் வெறும் சிகப்பு மட்டும்தான் தெரியுமா அவருக்கு. அதனால தான் இந்த ரத்தத்துக்கு அவர் போயிடுவாங்க. சிகப்பு பெயிண்டில் வீடு முன்னாடி எழுதிக்கிறாங்க, நாளை பான்னு அப்படின்னா நாளைக்கு வான்னு. அந்த பேய் பிசாச்சு எல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வருது, பார்த்து ஓ இந்த வீடு நாளைக்குன்னு சொல்லி போய்க்குது. ஒரு ஒரு நாள் வருது நாளைக்குன்னு சொல்லி போய்க்குது. நாளை வராது, பேய் பிசாச்சு நம்ம வீட்டுக்குள்ளே வராது. இப்படி நன்மைக்கு நீங்கள் நாளை பா பண்ணிட்டீங்க. ஆரோக்கியத்துக்கு நன்மைக்கு எல்லாமே நாளை பா பண்ணியாச்சு. நாளை வராது, உங்களுக்கு நன்மை வராது. இது ஒரு விஷயத்துக்கு இல்லை, நிறைய விஷயத்துக்கு இப்படி ஆயிடுச்சு. அடிப்படையான சந்தோஷத்துக்கே நாளை பா ஆயிடுச்சு. எப்போ நாம் சந்தோஷமா இருக்கிறோம்? நாளைக்கு தானே.
தள்ளி வச்சே பழகியாச்சு.
தள்ளி வைக்கிற விஷயம் இல்லை. நாளைன்றது தள்ளி வைக்கிற விஷயம் இல்லை. நாளைன்றது இல்லாதது. எப்போ நான் நாளை வந்துதான் வந்துதான். நாளை எப்பவுமே வரப்போகுது, வராது எப்பவுமே. பேய் பிசாச்சுக்கு நாளை பா பண்ணணும். உங்க கோவத்துக்கு, உங்க புறாமைக்கு, உங்க வெறுப்புக்கு, உங்க ஏதோ சொன்னீங்களே பாட்டில் இருக்கிறதுக்கு, புகைக்கு எல்லாமே நாளை பா பண்ணிக்கலாம். அவருக்கெல்லாம் நாளை பான்னு எழுதிக்குங்க. உங்க நன்மைக்கு நாளை பா பண்ணிக்க வேண்டாம். எனக்கு தானே நடக்கணும்.
என்னத்துக்குன்னா நம்ம வாழ்க்கை அனுபவத்தில் வெறும் இந்த நாள் மட்டும்தான் நடந்திருக்குது. மித்ததெல்லாம் நம்ம கற்பனையில நம்ம ஞாபக சக்தியில மட்டும்தான் இருக்குது. நம்ம அனுபவத்தில் இந்த நாள் மட்டும்தானே இருக்குது. நாம் எதே பண்ணணும்னாலே நம்ம நன்மைக்கு எது பண்ணணும்னாலும் நம்ம இந்த நாள் தான் பண்ணணும். இன்னைக்கு வாக்கிங் பண்ணிடலாம், நீங்க கொஞ்சம் பிராணாயாமம் கட்டாயமாக பண்ணிடணும். இது இந்த வாழ்க்கை, மனிதன் வாழ்க்கைன்றது ஆனந்தமாக வாழிருந்தான். ரொம்ப சிறு வாழ்க்கை, கொஞ்சம் காலம் தான் இது. ஆனந்தமா இருந்தா. துன்பமா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நீண்டா இருக்கிற மாதிரி தெரியுது, அது வேற விஷயம். ஆனந்தமா இருக்கிறவங்க ரொம்ப கம்மியான வாழ்க்கை. இப்போ யோகத்துல இது விஞ்ஞானத்திலே கூட இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் இப்படி கண்ணு மூடி உட்காந்தா என் அனுபவத்துல 2 நிமிஷத்து மாதிரி இருக்கும். ஒரு நாளே போயிடும், 2 நாளே போயிடும். கண்ணு மூடி இப்படி உட்காந்தா சும்மா இப்படி இப்படி பார்க்கறதுக்குள்ள நேரம் முடிஞ்சு போயிடும். என்னத்துக்குன்னா நாம் ரொம்ப விழிப்புணர்வாக இருந்தால் நேரம்ன்றது ஒரு நாளுன்றது ஒரு நிமிடத்து மாதிரி போயிடும். விழிப்புணர்வு இல்லாமல் மனநிலையில் சிக்கி இருக்கிறப்போ ஒரு நாளுன்றது 10 வருஷத்து மாதிரி போதும். உயிர்த்தன்மை முழுமையாக உணர்ந்து ஆனந்தமாக இருந்தால் இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறிய காலமான ஒரு வாழ்க்கை அது. அதில் இதுக்கெல்லாம் எங்கே நேரம் இருக்குது எனக்கு புரியல. போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு எங்கே நேரம் இருக்குது எனக்கு தெரியல. நன்மை எதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இது நீங்கள் இந்த யோகா பண்ணுறது நன்மை இல்லைன்னா விட்டுடலாம். நான் இன்னைக்கு பண்ண வேண்டாம், நாளைக்கு பண்ண வேண்டாம், தேவையே இல்லை. அது இது என்னுடைய நன்மை நீங்கள் உணர்ந்திருந்தால் கட்டாயமாக எனக்கு நடக்கணும். இது என்னுடைய நன்மை இல்லைன்னு நீங்கள் உணர்ந்தா அதை பற்றி நினைக்கவே வேண்டாம், விட்டுடலாம். எதுக்கு அது தேவை நமக்கு? எது எது நம்ம நன்மை நாம் நினைக்கிறோமோ அது எனக்கு இப்போ நடக்கணும். என்னத்துக்குன்னா இது ரொம்ப ஒரு சிறிதான வாழ்க்கை, இது ஒன்றும் பெரிய வாழ்க்கை இல்லை. இது இந்த மனிதன் தன்மைன்னு என்ன இருக்குது, இது முழுமையா நாம் உணரணும்னா இந்த 60 வருஷம் 100 வருஷம்ன்றது பத்தாது.